நான் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கேன், அவன் IAS ஆயிருக்க முடியுமா? நான் தான் படிக்க வச்சேன், பணம் கொடுத்து உதவி செஞ்சேன். நான் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கேன், அன்னைக்கு அந்த சம்பவம் நடந்திருக்குமா? நான் தான் எல்லாத்தையும் பண்ணேன். நான் மட்டும் தெளிவாக அறிவு கொண்டு சிந்திச்சு இதெல்லாம் பண்ணி வச்சங்காட்டி தான் இன்றைக்கி எனக்கு காரு, பங்களா, பணம், பதவி இதெல்லாம் என் அறிவை கொண்டு நானே உருவாக்கிக்கிட்டது. காலம் சந்தர்ப்பமும் வழியும் கொடுக்காமல் இங்கே ஒரு ஆணியும் பிடுங்க முடியாது, தேவையில்லாத ஆணி கூட பிடுங்க முடியாது. அதனால் நான் தான் இதை செஞ்சேன், நான் இருந்தால் தான் இதெல்லாம் நடக்கும், நான் இல்லைன்னா இதெல்லாம் நடக்காது, நான் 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 அப்படிங்கிறத விட்டுட்டு காலத்தின் போக்கில் ஆடிட்டுருக்கிற பொம்மைகள் நாம். காலம் செய்கிற செயல்களுக்கு நாமெல்லாம் கருவிகள் அப்படிங்கிற புரிதல் நலம் சேர்க்கும். ஒரே ஒரு மயிரை கூட நம்மால் இயற்கையாக உருவாக்க முடியாது. நன்றி. இப்படி iraikaathalan.